ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தர்மஸ்தலா கேஸை க்ளோஸாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே தெரியும். மெயின் விட்னஸ் பார்த்தீங்கன்னா அந்த தூய்மை பணியாளர் தான். நானா முன் வந்து நான் தூய்மை பணியாளராக தர்மஸ்தலால வேலை பார்த்து கொண்டிருந்த காலகட்டத்தில் நூற்றுக்கும் அதிகமான பெண்களை வந்து புதைச்சிருக்கேன். எல்லாரையும் தர்மஸ்தலாவை ஒட்டி இருக்கிற நிலப்பரப்புல புதைச்சிருக்கேன். எனக்கும் என் குடும்பத்துக்கும் பாதுகாப்பு கொடுக்குற பட்சத்துல நான் எல்லாத்தையும் சொல்ல ரெடின்னு கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணியிருந்தாரு.
இதை
தொடர்ந்து எஸ்ஐடி டீம் ஃபார்ம் பண்ணி அவர் சொன்ன பதிமூணு இடங்களை மார்க் பண்ணி தோண்டியும் பார்த்தாங்க. அங்க எதுவுமே தூய்மை பணியாளர் சொன்ன மாதிரியான எவிடன்ஸ் கிடைக்கவே இல்லை. அதாவது அதாவது எந்த ஒரு பெண்ணோட டெட் பாடியும் கிடைக்கல. இந்த கேஸ்ல பெரிய ட்விஸ்டா தூய்மை பணியாளரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. எஸ்ஐடியோட நைன்டீன் ஹவர்ஸ் கண்டினியூஸ் என்கொயரிக்கு பிறகு இன்னைக்கு மார்னிங், அதாவது August twenty third morning arrest பண்ணி இப்போ லெவன் ஓ கிளாக் கோர்ட்ல ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. அப்படி என்ன நடந்தது, இந்த கேஸ் ஏன் இப்படி ஒரு ட்விஸ்ட் அடிச்சதுன்னு பார்க்கலாம் வாங்க. அண்ட் நான் இங்க சொல்ல போற எல்லா விஷயமுமே பாப்புலர் news சேனல்ஸ்ல பேசிட்டு இருக்க விஷயங்கள் தான். வாங்க விரிவா பார்க்கலாம். இந்த கேஸ்ல இன்னொரு ஒரு முக்கிய திருப்பமா சுஜாதா பட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிபிஐ ஸ்டெனோகிராஃபர் தன்னுடைய பொண்ணு அனன்யா பட்டை ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து காணோம், அவ கடைசியா தர்மஸ்தலாக்கு வந்துதான் தொலைஞ்சு போயிட்டான்ற மாதிரி எல்லா சேனல்ஸ்லயும் பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த தாய் சொன்னதும் பொய் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் பரப்பப்பட்டு வருது. இதுக்கு முக்கியமான காரணம் சுஜாதா பட் காமிச்ச அந்த போட்டோ தான். அந்த போட்டோவோட பின்னணி என்னன்னு தேடி போகும் பொழுது அனன்யா பட் அப்படிங்கிற ஒரு பெண்மணியே இல்லைன்னு சொல்றாங்க. அதாவது அவங்க சொன்ன அந்த கஸ்தூரிபாய் மெடிக்கல் காலேஜ்ல இப்படி ஒரு பேர்ல டூ தௌசண்ட் த்ரீல எந்த ஒரு ஸ்டூடெண்ட்டும் படிக்கல அப்படின்னு தான் காலேஜ் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம சுஜாதா பட் இதுதான் என் மகள்னு ஒரு போட்டோ காட்டுறாங்க. அந்த போட்டோவே அனன்யா கிடையாதுன்னு சொல்றாங்க. போட்டோல இருக்க பெண்மணி சுஜாதா பட் இரண்டாவது திருமணம் பண்ணி கொண்ட ஒரு நபரின் முதல் மனைவி. அந்த முதல் மனைவி சூசைட் பண்ணி இறந்து போயிட்டதாவும் அந்த போட்டோவை தான் இவங்க அனன்யா பட்டுன்னு காட்டிட்டு இருக்கிறதாவும் பல news சேனல்ல சொல்லிட்டு வராங்க. நேரத்துல ஒரு தாயோட கண்ணீரை பார்த்து நம்ம எல்லாருமே வருத்தப்பட்டோம், நியாயம் கிடைக்கணும்னு நம்ம எல்லாருமே குரல் கொடுத்தோம்.
உங்களுக்கு
ஆனா இப்ப அவ்வளவும் பொய் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சுஜாதா பட் சிபிஐ ஸ்டெனோகிராஃபரா ஒர்க் பண்ணேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, அதுக்கான ஆதாரங்களும் எதுவும் கிடைக்கல அப்படின்னு சொல்றாங்க. சுஜாதா பட்டுக்கு தெரிஞ்ச அவங்களுடைய உறவுக்காரர்களும் அனன்யா பட் அப்படின்ற ஒரு பெண் அவங்களுக்கு இருக்கிறது எங்க யாருக்குமே தெரியாதுன்னு சொல்றாங்க. ஆனா சுஜாதா பட் இந்த எல்லா குற்றச்சாட்டுகளையும் மறுக்கிறாங்க. இன்னமும் எனக்கு ஒரு பெண் இருக்கா, அவ தொலைஞ்சு போயிட்டான்னு பல சேனல்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு வராங்க. இதுல எந்த அளவுக்கு உண்மை இருக்குன்னு சட்டம் தான் நம்மளுக்கு தெளிவுபடுத்தணும். அடுத்து இந்த கேஸ் இவ்வளோ பரபரப்பா ஆனதுக்கு ஒரு முக்கியமான விட்னஸ் வந்து தூய்மை பணியாளர் தான். சில எலும்பு துண்டுகளோட அவர் வந்து கொடுத்த அந்த கேஸ் தான் கர்நாடகாவை கடந்த மாதம் ஃபுல்லா உலுக்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லணும். அவர் கொடுத்த கம்ப்ளைண்ட் பேஸ் பண்ணி பதிமூணு இடங்கள் தோண்டப்பட்டது. அதுல இரண்டு இடங்கள்ல மட்டும் மனித எலும்பு கூடுகள் கிடைச்சது. ஆனா அந்த ரெண்டு ஸ்கெலிட்டல் பார்ட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு ஆணுடையது அப்படின்னு உறுதியாயிடுச்சு. அது மட்டும் இல்லாம இந்த தூய்மை பணியாளர் தான் வேலை செஞ்சதா ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தை சொன்னார் இல்லையா, தோண்டி எடுக்கப்பட்ட எந்த ஒரு எலும்பு கூடுகளும் அந்த காலகட்டத்துல புதைக்கப்பட்டதில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு ஆதாரமும் கிடைச்சிருக்கு. ஒரு எவிடன்ஸும் கிடைக்காதனால ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த தூய்மை பணியாளரை கடந்த பத்தொன்பது மணி நேரமா விசாரணைக்கு உட்படுத்தினாங்க.
அந்த விசாரணையில முதற்கட்டமா அந்த தூய்மை பணியாளர் நான் சொன்ன எல்லா விஷயமுமே உண்மை கிடையாது, அதுல சில பொய்களும் இருக்கு, சில விஷயங்கள் வந்து மத்தவங்க என்ன சொல்ல சொல்லி தான் நான் சொன்னேன் அப்படின்றத ஒத்துக்கிட்டாரு. ஆனா நான் மனித உடல்களை புதைத்தது உண்மைதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனா கடந்த பத்தொன்பது மணி நேரம் எஸ்ஐடி இன்வெஸ்டிகேஷனுக்கு பிறகு இப்போ அந்த mask man ஐ அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி பதினோரு மணிக்கு இந்த வழக்கு கோர்ட்டுக்கு வருது விசாரணைக்கு. பின்னணி யார் இருக்கா என்னன்றது வந்து இன்னும் போக போக தெரிய வரும். இப்போதைக்கு இதுதான். இதுல யாரு சம்பந்தப்பட்டிருக்கா, என்ன ஏது, எது உண்மை எது பொய் எதுவுமே தெரியல. பத்தி எஸ்ஐடி அபிஷியல் இன்ஃபர்மேஷன் கொடுக்குற வரைக்கும் நாம எல்லாரும் வெயிட் பண்ணி ஆகணும். உங்களுடைய கருத்து என்னன்றதை பதிவிடுங்க. எப்படி இந்த Dharmasthala mass burial case அப்படியே தலைகீழா மாறினதை பத்தி உங்களுடைய கருத்து என்னன்றதை பதிவிடுங்க. வேறொரு வீடியோல மீட் பண்ணலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share and subscribe. Stay connected for more information. Thank you. Bye.